விருத்தாசலத்தில் சாலை பாதுகாப்பு மாதத்தை ஒட்டி தலைக்கவசம் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சாலை பாதுகாப்பு மாதத்தையொட்டி இருசக்கர வாகன விபத்து உயிரிழப்பை தடுக்கும் வகையில் தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து எடுத்துரைத்து கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் தலைக்கவசம் அவசியம் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. வட்டார போக்குவரத்து அலுவலர் செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியை டிஎஸ்பி பாலகிருஷ்ணன், கோட்டாட்சியர் விஷ்ணுபிரியா ஆகியோர் முன்னிலை வகித்து துவக்கி வைத்தனர். விருத்தாசலம் நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்திலிருந்து துவங்கிய இப்பேரணியில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனங்களில் கடலூர் சாலை, பாலக்கரை சந்திப்பு, கடைவீதி, ஜங்ஷன் ரோடு உள்ளிட்ட நகரத்தின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் இடையே தலைக்கவசம் உயிர்க்கவசம், தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனங்களை ஓட்டுவோம் என்கின்ற விழிப்புணர்வு ஏற்படுத்தியபடி ஆலடி செல்லும் சாலையை சென்றடைந்து விழிப்புணர்வு பேரணி நிறைவுற்றது. இப்பேரணியில் விருத்தாசலம் வட்டார போக்குவரத்து அலுவலர் பெரியசாமி, ரவிக்குமார் ஆகியோர் பங்கேற்று சிறப்பாக பேரணியை வழிநடத்தினர். இந்த விழிப்புணர்வு பேரணியில் வாகன விற்பனை முகவர்கள், ஓட்டுநர் பயிற்சி உரிமையாளர்கள், பயிற்றுநர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.